சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்றால், மூன்று பத்துக்குடைய சுக்கிரன் உச்சமாகிறார். மூன்று பத்துக்குடையவன் உச்சமானால் என்ன ஆகும்? பத்துக்குடையவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த தொழில்காரகன் உச்சமாகும் பொழுது என்ன ஆகும்னா தொழில் டெவலப் ஆகிறது. தொழில் டெவலப் என்றைக்குமே ஒரு கடை பிஸ்னஸ்ஸு நல்லா ஓடனாதான் அந்த கடையை திறந்தவனுக்குன்னு ஒரு மரியாதை. இப்போது நான் வந்து ஒரு கடை வச்சுருக்கேன் சார், அந்த கடை திறந்ததுலேருந்து காலிலேருந்து பார்த்தீங்கன்னா அது எதுவுமே ஓட மாட்டேங்குது சார். சார் இது ஒரு ஐயப்பா மெடிக்கல் ஸ்டோர்னு ஒரு கடை சார். நான் வந்து கோவர்த்தனகிரின்னு பேர் அந்த இடம் பேர், பேரோட சொல்கிறேன் நான். இங்கேருந்து ஆவடியிலேருந்து நீங்கள் இது க பருத்திப்பட்டு போனீங்கன்னா வர்ற வழியில் வரும். அந்த கடை பேர் ஐயப்பா மெடிக்கல். அந்த மெடிக்கலில் போய் உட்காந்துருந்தேன். எவனுமே இல்லை அந்த கடையில், அந்த ஆள் மட்டும்தான் உட்காந்துருந்தான். எனக்கா ஒரே தலையில் ஒரே தலைவலி. எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு பழக்கம் என்னென்னா, ரொம்ப டயர்டானா அஞ்சாள் அலுப்பு மருந்து வாங்கி குடிப்பேன் சார். அப்போ அவன்கிட்ட என்ன கேட்டேன், என்ன டேய் அஞ்சாள் அலுப்பு மருந்து இருந்தால் ஒன்று குடுறான்னு கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான், அஞ்சாறு அலுப்பு மருந்து இல்லை, ஆயா அலுப்பு மருந்து இல்லை அப்படின்னு சொன்னான் சார். எனக்கு ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்டா டேய் அஞ்சாறு அலுப்பு மருந்து இல்லைன்னா அஞ்சாறு அலுப்பு மருந்து இல்லைன்னு சொல்லு, அஞ்சாறு அலுப்பு மருந்து இல்லை ஆயா அலுப்பு மருந்து இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஒரு எவ்வளோ பெரிய குருஜி நானே, என்னை கேவலப்படுத்துறேன் நீ என்ன? அதுக்கு அவன் ஒரு பதில் சொன்னான், சார் பின்ன என்ன சார் பண்ணுறது, ஆறு மாதமாக உட்காந்துருக்கிறேன், எவனுக்கு ஒரு ஜுரம் தலைவலி கூட வர மாட்டேங்குது, வாங்கி போட்ட பேராசிட்டமால்லாம் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, சாரிடான் வரைக்கும் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் குப்பையில் தான் போய் கொட்டணும், எவனுக்காவது ஏதாவது ரெண்டு மூணு வியாதி வந்து மாத்திரை வாங்கிட்டு போனால் தானே சார் ஒரு போனி ஆகும் அப்படின்னா. எது போனி ஆகுமா சார்? நல்லா புரிஞ்சுங்க, உலகத்தில் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு போனி ஆகணும். ஒரு அழகான புது கவிதை சொல்கிறேன். இந்த புது கவிதை சொல்கிறத மனதில் எழுதி வச்சுக்கிங்க. நீங்கள் இது எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் நீங்கள் ஹாஸ்பிட்டல் அடிக்கடி செல்லுங்கள், நீங்கள் ஹாஸ்பிட்டல் அடிக்கடி செல்லுங்கள், டாக்டர் பிழைக்க வேண்டாமா? அடுத்த வார்த்தை. டா அடுத்ததாக டாக்டர் கொடுத்தும் மாத்திரைகளை தயவு செய்து சாப்பிட்டு விடாதீர்கள், ஏனென்றால் நீங்கள் பிழைக்க வேண்டாமா? யார் ராஜா நீ எவ்வளோ ஃபில் பண்ணி எழுதியிருக்க? ஹாஸ்பிட்டல் அடிக்கடி செல்லுங்கள், டாக்டர் பிழைக்க வேண்டாமா? டாக்டர் தரும் மருந்து ஒன்று கூட தின்று விடாதீர்கள், நீங்கள் பிழைக்க வேண்டாமா?
இன்றைக்கி இந்த பொழப்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமாயிருச்சு. நான்லாம் யோசிப்பேன், எப்படி இவனுங்கெல்லாம் பொழப்பு நடத்துகிறானுங்க, காலையிலேருந்து இந்த முக்கு முக்குறம் நமக்கே வியாபாரம் ஆக முடியுதே, இவன்லாம் எப்படி நடத்தி என்னத்தை செஞ்சு என்ன வாழ போகிறான். ஸோ அந்த மூன்று பத்து கூடிய உச்சமாகும் பொழுது பிஸ்னஸில் தன்னிறைவை தருகிறார்கள். சார், அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு விதமாக பார்க்குறோம். ஒரு காலத்தில் பிஸ்னஸ் அப்படிங்கிறத ஒரு பொன் விளையும் பூமியாக பார்த்தோம். நிறைய காசு வரும், அந்த காசு வச்சு பிஎம்டபிள்யூ வாங்குவோம், ஆடி வாங்குவோம், ஆட்டுக்குட்டி வாங்குவோம், எல்லாம் யோசித்தோம். இப்போது அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சிம்பிளிஃபை ஆகி சிம்பிளிஃபை ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா, பிஸ்னஸ்னு ஒன்று ஓடும், அதை வச்சு இருக்கிற கடனை அடைப்போம் அப்படின்னு ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ இப்போல்லாம் பிஸ்னஸ் எப்படி ஓடுதுன்னா, பிஸ்னஸ்னு ஒன்று ஓடுது, ஏதோ சாப்பாடு கைக்கு வாய்க்கும் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்போது இந்த கைக்கு வாய்க்கு சரியாக இருக்கிறதுக்கு நீ வேலைக்கே போகலாமேடா, நீ எதுக்குடா பிஸ்னஸ் பண்ணுற? நிறைய பேர் எதுக்கு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு தெரியாமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கா சார் நிறைய பேர். அப்போ மூன்று பத்து கூடிய உச்சமாகும் பொழுது உங்களுக்கான தெளிவான பிஸ்னஸ் எது என்பது உங்களுக்கு தெரிய வருகிறது. நிறைய பேர் இந்த ஊரில் எது பிஸ்னஸோ அந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணணும். இங்கே சம்மந்தமே இல்லாமல் எதையாவது ஒன்று நீங்கள் வந்து இங்கே பிஸ்னஸாக பண்ணும் பொழுது என்ன ஆகிறது, அதற்கான பின்விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கிறது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இப்படி தான் பிட்டர் கோலா பிட்டர் கோலான்னு ஒன்று வாங்கி விற்றுன்னு அவன் எதுக்கிட்ட இந்த பிட்டர் கோலா வாங்கி விற்கிற அப்படின்னா, அந்த பிட்டர் கோலா தின்னா வேப்ப மரத்து மாதிரியே பயங்கர ஸ்ட்ரென்த்து, அது தின்னா உடம்புல ஆன்டிபயோட்டிக்லாம் வந்துடும்னு சொன்னான் சார். சரின்னு அந்த பிட்டர் கோலா வாங்கி தின்னா வந்தான் சார். நாலு நாள் சார் எந்திரிக்கவே முடியல, படுத்த படுக்கையாக இருக்கேன். பாத்ரூம் போகிறேன் படுத்துக்கிறேன், பாத்ரூம் போகிறேன் படுத்துக்கிறேன். அப்புறமா தான் தெரியும் செவ்விந்தியர்கள்லாம் திங்கிறதான் சார் அது. செவ்விந்தியர் திங்கிறதுனா செவ்விந்தியர்கிட்ட போய் கொடுறா, என்கிட்ட ஏன்டா கொடுத்த? நம்மளை வச்சு டெஸ்டிங் பண்ணி பார்க்குறாங்க, நம்ம உயிரோடு இருக்கோமா இல்லையா. ஸோ அப்போது அந்த மூன்று பத்து கூடிய உச்சமாகும் பொழுது எல்லோருக்கும் எல்லா தொழிலும் வருவதில்லை, எல்லோருக்கும் எல்லா தொழிலும் வருவதில்லை. ஒருத்தருக்கு நல்லா பேசுகிறாருன்னா அவருக்கு ஒரு தொழில் வருது, நல்லா பேசலைன்னா அவருக்கு ஒரு தொழில் வருது. இப்போ ராம்ஜி நல்லா பேசுகிறாரு, ராம்ஜியை கூட்டி போய் என்ன வேணால் செய்யலாம். என்ன செய்யலாம்? லேகி வாங்கி விற்கலாம், ரா ராம்ஜி வச்சு வேறு என்னெல்லாம் செய்யலாம், என்னென்ன ஊதுபத்தி வாங்கி வைக்கலாம், கற்பூரம் வைக்கலாம், அண்ணா அண்ணா வாங்கினா வாங்கினா முருகன் கோயிலுக்கு நான் கடை ஒன்று வாங்கிட்டு போனா அப்படின்னு அர்ச்சனை தட்டு வைக்கலாம். இந்த மாதிரி பல பேரலல் டை ஒரு லாஜிக் இருக்குது. எல்லாமே பேச்சு சம்மந்தப்பட்டது. இதில் பேசுகிறவ அதுலேயும் பேசுவா அப்படிங்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. என்ன கூட்டு போய் டப்புளு டப்புளு பிள்ளைய இறக்கி விட்டு வா கமான் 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 வீசு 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 அப்படின்னா ஒரே குத்திர கீழே விழுந்துருவேன். இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், யாருக்கு என்ன வருதோ அந்த தொழிலை நம்ம செய்யணும். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோம், சம்பந்தமில்லாத ஒரு தொழிலை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கும் டென்ஷன், அதுக்கும் டென்ஷன், எல்லாத்துக்கும் டென்ஷன். சில பேர் வீட்டில் நிஞ்சாலாம் வச்சுருப்பான், மான் கொம்புலாம் வச்சுருப்பான். எதுக்குடா அதெல்லாம் வச்சுருக்க அப்படின்னா அவர் பெரிய அப்படி மான் கொம்பு சுற்றுறாரு அவர். ஸோ அது மாதிரியான நான் வந்து வீர பழக்க வழக்கங்கள் பழக போகிறேன். பழகி என்னடா செய்ய போகிறேன்? பழகி நான் வந்து பக்கத்தில் இருக்கிற கம்பெனியில் வேலைக்கு போக போகிறேன். அப்புறம் எதுக்குடா அது பழகினேன்?
சும்மா காட்டியும் எதையாவது ஒன்று சும்மா காட்டி நம்ம பண்ணுறது. ஸோ அப்போ மூன்று பத்து கோடி உச்சமாகும் பொழுது நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும், எதனால் நமக்கு ப்ராஃபிட் வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு கணக்கு பாடம் நல்லா வரும் சார், நான் நல்லா படிக்கிறேன் சார், கணக்கு டியூஷன் எடுக்கிறேன் சார், அதனால பத்து பத்து ரூபா எனக்கு வருமானம் வருது சார். ஓகே, நியாயம். நமக்கே கணக்கு வராது, நம்மக்கிட்ட சேர்ந்த ஸ்டூடெண்ட் என்ன உருப்படவா போகிறான்? ஸோ அப்போது நமக்கு எது வருதோ அதை தான் நம்ம பண்ணணும். மூன்று பத்து கோடி உச்சமாகும் பொழுது உங்களுக்கு என்ன பலம், உங்களுக்கு என்ன தொழில், உங்களுக்கு எதில் நீங்கள் வளம் பெற்று இருக்கிறீர்கள், எதை செய்தால் உங்களுக்கு முதல்ல வருமானம் வரும், இதெல்லாம் தெரிந்து கொண்டு நடந்து கொள்வது சிறப்பு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கின்ற மாபெரும் சனீஸ்வர யாகத்தில் நீங்கள் அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும். நீங்கள் அதுக்காக திரள் நிதி பெருசாக கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.